பிறந்தவரே ஆறுவர் கைகளை அங்கே புத்தாட பிறந்தவரே அம்பு தாழிச்சி அம்பிகையாளி அம்புகளை நம்பி உத்தரவு கொடுக்கவே அவரை கட்டி போரடித்தாள் யார் கண்ணல் என்று ஆணை கட்டி போரடிக்கோ ஆனை கட்டி போரடிக்கோ அவர்களுக்கும் இன்னும் ஒரு புறமாக அம்மாவை கூத்தாடும் கூத்தாடி குடும்பத்தார்கள் வாழ்ந்து வருகிறார்கள் அமோ அம்மா ஆயிரம் அதிகாரி

दानदाने <laughs> one day

உங்களுக்கு பெண் குழந்தை கிடைக்கும் நிச்சயமா கிடைக்கும் என்று சொல்ல அந்த மாதா அந்த நடந்தார்கள் மாதிரி எடுத்தார்கள் எடுத்தார்கள் அண்ணாமலை நாதரே உண்ணாமலை அம்மாலே அம்மா அழகை போல எனக்கு ஒரு பெண் குழந்தை வர வேணும் கண்டிப்பா வேணும் தான் கள கூத்தாடுவா எங்களுக்கு அம்மோ சொல்ல ஆ என்ன உனக்கு அமட்டன் வேண்டுமா சமத்தன் வேண்டுமா என்று கனவிலே உண்ணாமலை அம்மா கேட்டார் கேட்கின்ற அமட்டனை பெற்று அலங்கோலப்படுவதை விட அம்மா சமத்தனை பெற்று சாப கொடுப்பது மேல் சாப கொடுப்பது அப்படியே உனக்கு பதினாறு வயது வரைக்கும் பெண் குழந்தை வரம் தந்தேன் என்று வரம் கொடுத்த அப்படி வரங்களை பெற்ற போது அம்மாவே அந்த மாதம் முழுவதே பத்து மாதம் பத்தாவது மாதத்திலே மறுபுரன் ஆண்டவன் அருளாலே அடிப்படையே அறிவடி அவை ஆமா அந்த அண்ணாமலை நாட

ಅಗಲೆಯ <muchas> ಸುಂದವನಾಯೋಡ மங்கையாகி ஆகி காலையில அம்மா சடங்கு சம்பிரதாயம் ஆமாம்மா மாலையிலே திருவண்ணாமலையிலே தன்னுடைய குலதெய்வ கோயில்ல என்ன கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு கூட்டம் நிறைய இருக்கும் கூட்டம் நிறைய சாயங்காலம் அரங்கேற்ற விழா அரங்கேற்ற விழா அந்த அண்ணாமலைநாதர் உண்ணாமலை அம்மாளுடைய ஆ என்ன இருபுறமும் கயர் கம்பை நிறுத்தி நிறுத்தி கயரை கட்டி கலை கூத்தாட்டம் ஆட ஆட தகப்பனும் தமையன்மார்களும் தோலக்கும் மிருதங்கம் வாசிக்க வாசிக்க தாயானவள் சங்கீதங்கள் பாட பாட மகளாகிய அழகு

யாரு கூப்பிடுவா யாரமா கூப்பிடுவா நம்மள விடிய எடுக்கணும் கொஞ்சம் அடிக்கலாம்க்கு

மகன்களையும் அழிந்து கொண்டு வர ஆமா அங்கிருந்து பயணமாகி குடும்பம் அல்ல என்ன தெரியுமா ஒவ்வொரு கோயில்லையும் ஆட்டம் முடிச்சு அம்மா ஏழு யானையும் சொந்தமா வாங்கி ஏழு யானை சுமக்களவுக்கு ஒண்ணும் பொருளும் சேர்ந்து சேர்ந்துச்சு அப்படி இருக்க என்ன சந்தரன் கோயிலுக்கு வருகிறார்கள் ஆ என்ன ஆளுக்கு பதினாறு வயசு முடியக்கூடிய நேரம் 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 சந்தரன் கோயிலுக்கு தவசு காட்சியில ஆ என்னம்மா ஊத்தாட்டம் ஆடினவனா ஆ என்ன அப்பிட்ட சம்பாத்தியம் பண்ணலாம் சம்பாத்தியம் பாத்தியா மனசோட தாய்க்கறிய வைத்து வாரா ஆமோ இவன் நேரம் வருவதுக்குள்ள தவசு காட்சி முடிஞ்சு போச்சு முடிந்து விட்டது தபசு முடிந்து சத்தாரணம் முடிந்தது ஆமா ஐயா இதுக்கு அடுத்து பெரிய கூட எங்க இருக்கு எங்க இருக்கு நேர்

மணிசார் புடவையாக கேட்டி தன்னை அலங்கரித்து அலங்கரித்து மகளை கலை கூத்தாட்டத்திலே ஆட வைக்க வேண்டும் என்று கோயிலுக்கு அழைத்து வந்தான் ஆமோ அந்த புளிய எதிரேருக்கும் வேப்ப மரத்துக்கும் எதிரே இருக்கும் வேப மரத்துக்கும் கயிறை கட்டி கட்டி மகளை கலை கூத்தாட்டத்துக்கு அனுப்பினான் அண்ணன் தம்பி தகப்பனெல்லாம் மருதங்கம் வாசிக்க வாசிக்க கூத்தாடிசியானவள் கலையில நின்று கலை கூத்தாட்டம் ஆடினா ஆடுகின்ற அவன் பார்த்தார் ஆதிபுரம கொண்டையன் ஏறெடுத்து பார்த்தாப்பா ஏங்கப்பா இவ்வளவு அழகா இருக்காள் ஆமா இந்த வந்தவளை கிறந்து அனுப்ப கூடாது அனுப்பவே கூடாது நாமளே சிறை எடுக்க வேண்டும் ஆமா எங்க பூமாதேவி அழைத்து அழைத்து ஏமாணி அவளை கட்டி விடு தட்டி விடு நாட்டா பூமாதேவி அம்மா ஐயனே மையனே ஆதிபுரம கொண்ட ஐயனே ஐயனே நானும் பெண்ணும் அவளும் பெண்ணு ஆமா என் மேல பாரங்க வந்து என்ன தொட்டு வணங்கி அவன் மேல ஏறி இருக்காளே ஆமா அவள தட்டி விட்டா அந்த பாவம் எனக்கு இல்லையா எனக்கு தானே

रुड़बे नौ मारा है, कड़

கூட்டி அம்மே அம்மன் என்றும் கொண்ட வாசலிலே தரம கொண்ட வாசலிலே கூட்டியெல்லாம் வந்தவளையாக வந்தவள ஆதி பரம கொண்ட யனாருடைய வாசலிலே கூட்டி அம்மா